உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் சந்திரவாரம், 2025 ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 6:02. திதி பிற்பகல் 1:41 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் அதிகாலை 2:24 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இரவு 11:22 வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம். கரணம் அதிகாலை 12:55 வரை கரசை, பின்பு பிற்பகல் 1:41 வரை வனசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி கிருத்திகை. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாமிலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:45 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.